அனைவருக்கும் வணக்கம். Welcome to G K investment idea channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரெண்டு பங்கு பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு பங்கோட Q three result வந்திருக்கு. அந்த ரெண்டு Q three result பற்றி தான் நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல பார்க்க போகிற பங்கு பேர் வந்து என்னன்னா Indian Railway Finance Corporation Limited, அதாவது I R F C limited. இந்த கம்பெனி ஒரு ரயில்வே துறை கம்பெனி. இந்த கம்பெனி தொடர்ந்து முன்னேற்ற பாதையிலே போய்கிட்டு இருக்கு. இந்த கம்பெனி ஐபிஓ ரிலீஸ் பண்ணும்போது ஒரு இருபது ரூபா இருபத்தி ரெண்டு ரேஞ்சில் ஐபிஓ ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அந்த ஸ்டாக்கோட பிரைஸ் வந்து ஒரு இரநூத்தி இருபது ரூபா வரைக்கும் ஏறிட்டு மீண்டும் வந்து ஸ்டாக்கோட பிரைஸ் இறங்கி ஒரு நூற்றி இருபது ரூபா நூற்றி முப்பது ரூபா வரைக்கும் வந்துச்சு. அப்புறமா வந்து மக்களுக்கு வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுத்துச்சு. ஸோ இந்த பங்கோட ரிசல்ட்டை பார்த்தோம் அப்படின்னா தொடர்ந்து ஒரு முன்னேற்ற பாதையில தான் போயிட்டு இருக்கு. ஒரு ஒவ்வொரு குவார்ட்டருக்கும் ஒரு ஒரு ப்ராஃபிட்டை கொடுத்துக்கிட்டே தான் போயிட்டு இருக்கு. தொடர்ந்து மேலே தான் வளர்ந்துக்கிட்டே இருக்கு இந்த கம்பெனி. ஸோ இந்த கம்பெனியோட இப்போ ரிசல்ட்டை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த கம்பெனியோட ஃபண்டமெண்டல்ஸ் பார்ப்போம். மார்க்கெட் கேபிட்டல் பார்த்தோம் அப்படின்னா இந்த பங்குக்கு ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடியா இருக்கு. கரண்ட் பிரைஸ் பார்த்தோம் அப்படின்னா நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபாயா இருக்கு. ஐம்பத்தி ரெண்டு ரூபா ஹை பிரைஸ் பார்த்தோம் அப்படின்னா இரநூத்தி இருபத்தி ஒன்பது ரூபாய் இருக்கு. ஐம்பத்தி ரெண்டு ரூபா லோ பிரைஸ் பார்த்தோம்னா நூற்றி பதினேழு ரூபாய் இருக்கு. இந்த பங்கோட பிஇ இருபத்தெட்டு புள்ளி நாலா இருக்கு. புக் வேல்யூ முப்பத்தி ஒன்பது புள்ளி எட்டா இருக்கு. டிவிடெண்ட் ஈல்டு பார்த்தோம்னா ஒன்று புள்ளி ஜீரோ நாலு பர்சன்டேஜா இருக்கு. ஆர்ஓசிஇ அஞ்சு புள்ளி ஏழு மூணு பர்சன்டேஜ்ல இருக்கு. ஆர்ஓஇ பதிமூணு புள்ளி ஏழு பர்சன்டேஜா இருக்கு. இந்த பங்கோட ஃபேஸ் வேல்யூ பத்து, இபிஎஸ் அஞ்சு. இண்டஸ்ட்ரி பிஇ பார்த்தோம்னா இருபத்தி ஒன்பது புள்ளி மூணா இருக்கு. இன்ட்ரென்சிக் வேல்யூ எழுபத்தி ரெண்டு புள்ளி மூணா இருக்கு. இந்த கம்பெனி கடன் பார்த்தோம் அப்படின்னா நாலு லட்சத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி இருபத்தெட்டு கோடி வந்து கடன் வச்சிருக்காங்க. இந்த கம்பெனியோட லாஸ்ட் இயர் சேல்ஸ் பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தஞ்சு கோடியா இருக்கு. அதற்கான நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னா ஆறாயிரத்தி நானூத்தி பன்னெண்டு கோடி வந்து ப்ராஃபிட்டாக கிடைச்சிருக்கு. லாஸ்ட் குவார்டர் சேல்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஆறாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி மூணு கோடியா இருக்கு. அதற்கான நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒரு கோடியா இருக்கு. ஸோ இந்த பங்குல ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பார்த்தோம் அப்படின்னா எண்பத்தி ஆறு புள்ளி நாலு பர்சன்டேஜா இருக்கு. எஃப்ஐஐ ஹோல்டிங் ஒன்று புள்ளி ஜீரோ ஒன்று பர்சன்டேஜா இருக்கு. டிஐ ஹோல்டிங் பார்த்தோம்னா ஒன்று புள்ளி ரெண்டு நாலு பர்சன்டேஜா இருக்கு. பப்ளிக் கிட்ட பார்த்தோம் அப்படின்னா பதினொன்று புள்ளி நாலு பர்சன்டேஜ் வந்து பப்ளிக் ஹோல்டு பண்றாங்க. இந்த பங்குல நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஐம்பத்தஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழு ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க. இந்த பங்கோட ஆல் டைம் ஹை பிரைஸா பார்த்தோம் அப்படின்னா இரநூத்தி இருபத்தி ஒன்பது ரூபா வரைக்கும் போயிருக்கு. ஆல் டைம் லோ பிரைஸ் பார்த்தோம்னா பத்தொன்பது ரூபா முப்பது காசு வரைக்கும் போயிருக்கு. அடுத்து இந்த பங்கோட குவார்டர்லி ரிசல்ட் பார்த்தோம் அப்படின்னா, அதாவது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்த ரிசல்ட் படி பார்த்தோம் அப்படின்னா சேல்ஸ் வந்து ஆறாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி மூணு கோடியா இருக்கு. எக்ஸ்பென்சஸ் முப்பத்தி ஒன்பது கோடியா இருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டா இவங்களுக்கு நடந்தது ஆறாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி நாலு கோடி வந்து ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டா கிடைச்சிருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் பர்சன்டேஜ்ல பார்த்தோம்னா தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்டேஜா இருக்கு. அதர் இன்கம் பார்த்தோம் அப்படின்னா இவங்களுக்கு ஒரு மூணு கோடி கிடைச்சிருக்கு. இவங்க வச்சிருக்க கடனுக்கு இவங்க இன்ட்ரெஸ்டா பே பண்ணது பார்த்தோம் அப்படின்னா ஐயாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு கோடி வந்து இன்ட்ரெஸ்டா பே பண்ணிருக்காங்க. இவங்களுக்கு டிப்ரிசியேஷனா ஒரு ஒரு கோடி வந்து செலவு ஆயிருக்கு. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் பார்த்தோம் அப்படின்னாக்க ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒரு கோடி வந்து கிடைச்சிருக்கு. டேக்ஸ் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா ஜீரோ. நெட் ப்ராஃபிட்டா இவங்களுக்கு பார்த்தோம்னா ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒரு கோடி வந்து நெட் ப்ராஃபிட்டா கிடைச்சிருக்கு. அடுத்து இந்த பங்கோட year on year profit loss பார்த்தோம் அப்படின்னா, அதாவது கடந்த மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்த ரிசல்ட் படி பார்த்தோம் அப்படின்னா சேல்ஸ் வந்து இருபத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தஞ்சு கோடிக்கு வந்து நடந்திருக்கு. எக்ஸ்பென்சஸ் நூத்தி முப்பத்தி மூணு கோடியா இருந்திருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டா இவங்களுக்கு இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி பதிமூணு கோடி கிடைச்சிருக்கு.
ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பர்சன்டேஜ் தான் நூறு பர்சன்டேஜாக இருக்குது. அதர் இன்கமாக இவங்களுக்கு ஒரு பத்து கோடி கிடச்சிருக்கு. இன்ட்ரெஸ்ட் பார்த்தோம்னா இருபதாயிரத்தி நூற்றி ஒரு கோடி வந்து இன்ட்ரெஸ்ட்டாக பே பண்ணியிருக்காங்க. டிப்ரிசியேஷன் பார்த்தோம்னா ஒரு ஒன்பது கோடிக்கு நடந்திருக்கு. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் பார்த்தோம்னா ஆறாயிரத்தி நானூற்றி பன்னெண்டு கோடியாக இருக்குது. டேக்ஸ் பர்சன்டேஜ் வந்து ஜீரோ. நெட் ப்ராஃபிட் இவங்களுக்கு கிடைச்சது எவ்வளோன்னு பார்த்தோம்னா ஆறாயிரத்தி நானூற்றி பன்னெண்டு கோடி வந்து நெட் ப்ராஃபிட்டாக கிடைச்சிருக்கு. ஸோ மார்ச் ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து பார்த்தோம் அப்படின்னா இவங்களுக்கு நெட் ப்ராஃபிட் வந்து மார்ச் ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஐநூற்றி இருபத்தி ரெண்டு கோடி கிடைச்சிருக்கு. மார்ச் ரெண்டாயிரத்தி பதினாலுல பார்த்தோம்னா எழுநூறு கோடியா இருக்கு. மார்ச் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பார்த்தோம்னா எழுநூத்தி ஐம்பத்தெட்டு கோடியா இருக்கு. மார்ச் ரெண்டாயிரத்தி பதினாறுல எட்நூத்தி நாற்பத்தொன்பது கோடி கிடைச்சிருக்கு. மார்ச் ரெண்டாயிரத்தி பதினேழுல பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு கோடி கிடைச்சிருக்கு. மார்ச் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ரெண்டாயிரத்தி ஐம்பத்தஞ்சு கோடியா இருக்கு. அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ஏற ஆரம்பிச்சது. மார்ச் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தஞ்சு கோடியா இருக்கு ப்ராஃபிட். மார்ச் ரெண்டாயிரத்தி இருபதுல பார்த்தோம்னா மூவாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடி வந்து ப்ராஃபிட்டாக கிடைச்சிருக்கு. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாலாயிரத்தி நானூத்தி பதினாறு கோடி ப்ராஃபிட்டாக கிடைச்சிருக்கு. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பார்த்தோம்னா ஆறாயிரத்தி தொண்ணூறு கோடி வந்து ப்ராஃபிட்டாக கிடைச்சிருக்கு. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பார்த்தோம்னா ஆறாயிரத்தி நூத்தி அறுபத்தி ஏழு கோடி கிடைச்சிருக்கு. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆறாயிரத்தி நானூத்தி பன்னெண்டு கோடி கிடைச்சிருக்கு. ஸோ வரப்போற மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரிசல்ட் படி பார்த்தோம் அப்படின்னா இவங்களுக்கு வந்து நெட் ப்ராஃபிட்டா ஆறாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஏழு கோடி கிடைக்கிறதுனா வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரிசல்ட் வரும்போது நமக்கு தெரியும் எந்த அளவுக்கு கம்பெனி வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, எந்த அளவுக்கு வந்து ப்ராஃபிட் கொடுத்துருக்கின்றது. ஸோ இந்த கம்பெனி ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு ஏற்றுமுகத்தில் தான் இருக்குது. கிட்டத்தட்ட பாருங்களேன், ஐநூறு கோடி கிடைச்சது ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஐநூறு கோடி ப்ராஃபிட் கிடைச்சது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாருங்க ஆறாயிரத்தி நானூறு கோடி வந்து ப்ராஃபிட்டாக கிடைச்சிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தோம்னா அந்த பங்கோட வளர்ச்சி வந்து நல்ல ஒரு பயங்கரமான ஒரு வளர்ச்சினே சொல்லலாம். அந்த அளவுக்கான ஒரு வளர்ச்சியை கொடுத்து நல்ல லாபம் பார்க்குற ஒரு கம்பெனி இந்த கம்பெனி. அடுத்து இந்த பங்கோட பேலன்ஸ் ஷீட் பார்த்தோம் அப்படின்னா செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்த அப்டேட் படி பார்த்தோம் அப்படின்னா ஈக்விட்டி கேபிட்டல் பதிமூணாயிரத்தி அறுபத்தி ஒன்பது கோடியா இருக்கு. ரிசர்வ்ஸ் முப்பத்தெட்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தாறு கோடியா இருக்கு. பாரோயிங்ஸ் நாற்பது லட்சத்தி மூவாயிரத்தி நூற்றி பதினோரு கோடியா இருக்கு. அதர் லயபிலிட்டிஸ் பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி மூணு கோடியா இருக்கு. டோட்டல் லயபிலிட்டிஸ் பார்த்தோம் அப்படின்னா நாற்பத்தி ஒன்பது லட்சத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தெட்டு கோடியா இருக்கு. ஃபிக்ஸட் அசெட்ஸ் பார்த்தோம்னா இருபத்தி மூணு கோடியா இருக்கு. சிடபிள்யூஐபி ஜீரோ. இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பார்த்தோம்னா ஒரு ஐம்பத்தாறு கோடி இருக்கு. அதர் அசெட்ஸ் பார்த்தோம்னா நாற்பத்தி ஒன்பது லட்சத்தி நாலாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஒன்பது கோடியா இருக்கு. டோட்டல் அசெட்ஸ் பார்த்தோம் அப்படின்னாக்க நாற்பத்தி ஒன்பது லட்சத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தெட்டு கோடி வந்து இந்த கம்பெனியோட அசட்டாக இருக்கு. இந்த பங்கோட இன்வெஸ்டார் ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ப்ரொமோட்டர் ஹோல்டிங் எண்பத்தி ஆறு புள்ளி மூணு ஆறு பர்சன்டேஜாக இருக்குது. எஃப்ஐஎஸ் ஹோல்டிங் பார்த்தோம்னா ஒன்று புள்ளி ஜீரோ ஒன்று பர்சன்டேஜாக இருக்குது. டிஐஎஸ் ஹோல்டிங் பார்த்தோம்னா ஒன்று புள்ளி ரெண்டு நாலு பர்சன்டேஜாக இருக்குது. பப்ளிக் கிட்ட பார்த்தோம் அப்படின்னா பதினொன்று புள்ளி நாலு ஜீரோ பர்சன்டேஜாக இருக்குது. நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர்ஸ்னு பார்த்தோம்னா ஐம்பத்தி அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க இந்த கம்பெனியில். ஸோ இந்த பங்குல மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தோம்னா ப்ரொமோட்டர் ஹோல்டிங் வந்து எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லை. அந்த எண்பத்தாறு புள்ளி முப்பத்தாறு பர்சன்டேஜை வந்து இன்ன வரைக்கும் மெயின்டைன் பண்ணுறாங்க. இதில் வந்து சின்ன சின்ன சேஞ்சஸ் எதில் நடக்குதுன்னு பார்த்தோம் அப்படின்னா F I S and D I S and public இந்த மூணு பேத்துக்குள்ள மட்டும் தான் ஒரு சின்ன சின்ன ஒரு ஏற்ற இறக்கம் இருந்துகிட்டே இருக்கு. இதில் பார்த்தோம் அப்படின்னா டிஐஎஸ் வந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மூணு புள்ளி ஒன்று எட்டு பர்சன்டேஜ் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக செல் பண்ண ஆரம்பிச்சு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒன்று புள்ளி ரெண்டு நாலு பர்சன்டேஜ் வச்சிருக்காங்க. ஸோ இந்த டிஐஎஸ் வித்தது எல்லாத்தையுமே வந்து பப்ளிக் தான் வந்து ஆக்குபை பண்ணியிருக்காங்க. ஸோ பப்ளிக் வந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒன்பது புள்ளி மூணு மூணு பர்சன்டேஜ் வச்சிருந்தாங்க. இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா பதினொன்று புள்ளி நாலு ஜீரோ பர்சன்டேஜ் வந்து பப்ளிக் கிட்ட இருக்கு.
ஸோ மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த பங்குல நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர்ஸ்னு பார்த்தோம்னா பதினஞ்சு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி இரநூத்தி இருபத்தாறு ஷேர் ஹோல்டர்ஸ் இருந்திருக்காங்க. ஆனால் இன்னைக்கு பார்த்தோம்னா ஐம்பத்தி அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழு ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க. ஸோ சின்ன சின்ன ஷேர் ஹோல்டர்ஸ் கூட இந்த பங்குல வந்து கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி வச்சு அவங்க ஒரு நூறு ஸ்டாக்கோ இல்லை இரநூறு ஸ்டாக்கோ ஐநூறு ஸ்டாக்கோ இல்லை ஆயிரம் ஸ்டாக்கோ வாங்கி வந்து அவங்க ஆக்குபை பண்ணி ஹோல்டு பண்ணியிருக்காங்க லாங் டேர்முக்காக. ஸோ இதில் வந்து இந்த ஒரு சேஞ்சஸை பார்த்தாலே நமக்கு தெளிவாக தெரியுது. ஸோ இந்த பங்கெல்லாம் வந்து வாங்கி வச்சோம்னா ஒரு லாங் டேர்மில் நல்ல ப்ராஃபிட் கொடுக்கறதான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த பங்கோட ஃபேஸ் வேல்யூ பத்து இருக்கிறதுனால இந்த பங்குல சீக்கிரமாகவே ஒரு ஸ்பிளிட் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் போனஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பங்கை நம்ம தேடி பிடிச்சி வாங்கி வச்சோம் அப்படின்னா ஒரு five to ten years or fifteen years வாங்கி வச்சோம் அப்படின்னா இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு அசட் மாதிரி நல்ல பயங்கரமான ஒரு வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு பங்கு இந்த பங்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிற ரெண்டாவது கம்பெனி பேர் ஜொமேட்டோ லிமிடெட். இந்த ஜொமேட்டோ லிமிடெட் தொடர்ந்து இறக்கத்திலே இருக்குது. இந்த பங்குல டிசம்பர் ரிசல்ட்டுக்கு முன்னாடி ஒரு பதினேழு பர்சன்டேஜ் வரைக்கும் ஸ்டாக் ப்ரைஸ் இறங்குனுச்சு. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா டிசம்பரோட ரிசல்ட் வந்துருச்சு, அதாவது Q three result வந்திருக்கு. ரிசல்ட்டு வந்ததுக்கப்புறமும் இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் தொடர்ந்து இறக்கத்திலே இருக்குது. ஸோ புரோக்கரேஜ் எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா இந்த பங்குல யாரெல்லாம் வாங்கி வச்சிருக்கீங்களோ அவங்க எல்லாருமே இமீடியட்டாக செல் பண்ணிட்டு வெளில வந்துருங்க. இந்த பங்கோட ப்ரைஸ் வந்து நாற்பது பர்சன்டேஜ்லேருந்து ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் வரைக்கும் இறங்கத்தான வாய்ப்புகள் இருக்கதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பங்கை யாராவது வாங்கியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராஃபிட்டில் இருக்கான்னு பாருங்கள். இல்லை அப்படின்னாக்க ப்ராஃபிட்டை விட வாங்கினதுலேருந்து கொஞ்சோண்டு லாஸில் இருக்கிற மாதிரி இருந்தாலும் விற்றுட்டு வெளில வந்து வேறு பங்குல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த பங்கெல்லாம் இறங்கிடுச்சுன்னா மீண்டும் ஏறுமான்றது நமக்கு தெரியாது. ஸோ நம்ம இப்போ இந்த பங்கோட ஃபண்டமெண்டல்ஸ் பார்ப்போம். ஸோ இந்த கம்பெனியோட மார்க்கெட் கேபிட்டல் பார்த்தோம்னா ரெண்டு லட்சத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒம்பது கோடியாக இருக்குது. கரண்ட் ப்ரைஸ் இரநூத்தி பதினாலு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஹை ப்ரைஸ் பார்த்தோம்னா முந்நூற்றி அஞ்சு ரூபா வரைக்கும் ட்ரேட் ஆயிருந்திருக்கு. ஐம்பத்தி ரெண்டாயிரம் லோ ப்ரைஸ் பார்த்தோம்னா நூற்றி இருபத்தி ஏழு ரூபா வரைக்கும் ட்ரேட் ஆயிருந்திருக்கு. இந்த பங்கோட பிஇ முந்நூற்றி பன்னெண்டா இருக்கு. புக் வேல்யூ இருபத்தி ரெண்டு புள்ளி ஒன்றா இருக்கு. டிவிடெண்ட் ஈல்டு ஜீரோ. ஆர்ஓசிஇ பார்த்தோம்னா ஒன்று புள்ளி ஒன்று நாலு பர்சன்டேஜாக இருக்கு. ஆர்ஓஇ ஒன்று புள்ளி ஒன்று ரெண்டு பர்சன்டேஜில் இருக்கு. ஃபேஸ் வேல்யூ ஒன்று, இபிஎஸ் ஜீரோ புள்ளி ஏழு அஞ்சு. இன்ட்ரெஸ்ட் பிஇ பார்த்தோம்னா ஐம்பது புள்ளி ஆறா இருக்கு. இன்ட்ரென்சிக் வேல்யூ நாற்பது புள்ளி ஆறா இருக்கு. இந்த கம்பெனிக்கு கடன் பார்த்தோம்னா ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒன்பது கோடி கடன் இருக்குது. இந்த பங்கோட லாஸ்ட் இயர் சேல்ஸ் பார்த்தோம் அப்படின்னாக்க பன்னெண்டாயிரத்தி நூற்றி பதினாலு கோடிக்கு வந்து சேல்ஸ் நடந்திருக்கு. அதுக்கான ப்ராஃபிட் பார்த்தோம்னா முந்நூற்றி ஐம்பத்தி ஒரு கோடி வந்து ப்ராஃபிட்டாக கிடைச்சிருக்கு. லாஸ்ட் குவார்ட்டரோட சேல்ஸ் பார்த்தோம்னா ஐயாயிரத்தி நானூற்றி அஞ்சு கோடியா இருக்கு. அதற்கான நெட் ப்ராஃபிட்டாக இவங்களுக்கு கிடைச்சது ஐம்பத்தி ஒன்பது கோடி கிடைச்சிருக்கு. இந்த பங்கோட ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பார்த்தோம்னா ஜீரோ, எஃப்ஐஐ ஹோல்டிங் பார்த்தோம்னா நாற்பத்தி ஏழு புள்ளி மூணு பர்சன்டேஜா இருக்கு. டிஐ ஹோல்டிங் பார்த்தோம்னா இருபது புள்ளி அஞ்சு பர்சன்டேஜா இருக்கு. பப்ளிக் கிட்ட பார்த்தோம்னா இருபத்தி ஆறு புள்ளி ஒன்று பர்சன்டேஜா இருக்கு. இந்த பங்குல ஆல் டைம் ஹை ப்ரைஸாக பார்த்தோம்னா முந்நூற்றி அஞ்சு ரூபா வரைக்கும் ஏறி இருக்கு. ஆல் டைம் லோ ப்ரைஸ் பார்த்தோம்னா நாற்பது ரூபா அறுபது காசு வரைக்கும் இருக்கு. இந்த பங்கோட நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர்ஸ் பார்த்தோம்னா இருபத்தி அஞ்சு லட்சத்தி இருபதாயிரத்தி எட்நூத்தி நாலு ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க இந்த இந்த பங்குல. இந்த பங்குல இப்போ டிசம்பர் மாதம் வந்த ரிசல்ட், அதாவது Q three result படி பார்த்தோம்னா சேல்ஸ் வந்து ஐயாயிரத்தி நானூற்றி அஞ்சு கோடியா இருக்கு. எக்ஸ்பென்சஸ் ஐயாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி மூணு கோடியா இருக்கு.
ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னா நூற்றி அறுபத்தி ரெண்டு கோடியா இருக்கு. அதர் இன்கமாக இவங்களுக்கு ஒரு இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி கிடைச்சிருக்கு. இன்ட்ரெஸ்ட் பார்த்தோம்னா நாற்பத்தி மூணு கோடியா இருக்கு. டிப்ரிசியேஷன் இரநூத்தி நாற்பத்தி ஏழு கோடியா இருக்கு. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் பார்த்தோம்னா நூற்றி இருபத்தி நாலு கோடியா இருக்கு. டேக்ஸ் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா ஐம்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் வந்து பே பண்ணியிருக்காங்க. நெட் ப்ராஃபிட்டாக இவங்களுக்கு கிடைச்சது பார்த்தோம்னா ஐம்பத்தி ஒன்பது கோடி கிடைச்சிருக்கு. ஸோ இந்த பங்குல லாஸ்ட் மூணு குவார்டரோட ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்த ரிசல்ட் படி பார்த்தோம் அப்படின்னா நூற்றி எழுபத்தஞ்சு கோடி வந்து ப்ராஃபிட் கிடைச்சிருக்கு. ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பார்த்தோம்னா இரநூத்தி ஐம்பத்தி மூணு கோடியா மாறி இருந்திருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பார்த்தோம்னா நூற்றி எழுபத்தாறு கோடியா இருக்கு. டிசம்பர்ல பார்த்தோம்னா ஐம்பத்தி ஒன்பது கோடியா இருக்கு. ஸோ ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி மூணு கோடிலேருந்து நூற்றி எழுபத்தாறு கோடியா குறைஞ்சிருக்கு. அடுத்து நூற்றி எழுபத்தாறு கோடியிலேருந்து இப்போ ஐம்பத்தி ஒன்பது கோடியா குறைஞ்சிருக்கு. ஸோ இந்த கம்பெனியோட ப்ராஃபிட் வைஸ் பார்த்தோம்னா குறைஞ்சிக்கிட்டே தான் வருது. ஸோ இது வந்து இப்போதைக்கு ஒரு நல்ல ப்ரைஸில் இருக்க மாதிரி இருந்தாலும் ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து இறங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கதா சொல்லியிருக்காங்க. ஸோ யாராவது வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் பணத்தை காப்பாற்றிக்கணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் வித்துட்டு வெளியில் வர்றது நல்லது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட year on year profit and loss பார்க்க போகிறோம். கடந்த மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்த ரிசல்ட் படி பார்த்தோம் அப்படின்னா சேல்ஸ் வந்து பன்னெண்டாயிரத்தி நூற்றி பதினாலு கோடியா இருக்கு. எக்ஸ்பென்சஸ் பன்னெண்டாயிரத்தி எழுபத்தி ஒரு கோடியா இருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னா நாற்பத்தி மூணு கோடியா இருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா ஜீரோ பர்சன்டேஜா இருக்கு. அதர் இன்கம் பார்த்தோம் அப்படின்னாக்க எட்நூத்தி நாற்பத்தாறு கோடியா இருக்கு. இன்ட்ரெஸ்ட் பார்த்தோம்னா எழுபத்தி ரெண்டு கோடியா இருக்கு. டிப்ரிசியேஷன் ஐநூத்தி இருபத்தாறு கோடியா இருக்கு. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் பார்த்தோம்னா இரநூத்தி தொண்ணூத்தொரு கோடி வந்து ப்ராஃபிட்டாக கிடைச்சிருக்கு. டேக்ஸ் பர்சன்டேஜ் மைனஸ் இருபத்தொரு பர்சன்டேஜ் பார்த்தோம்னா நெட் ப்ராஃபிட்டாக இவங்களுக்கு முந்நூற்றி ஐம்பத்தொரு கோடி வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இவங்களோட மெயின் பிஸ்னஸாக இருக்கக்கூடியதுலேருந்து பார்த்தோம்னா ப்ராஃபிட் ஒரு நாற்பத்தி மூணு கோடி தான் கிடைச்சிருக்கு. இவங்களோட அதர் பிஸ்னஸ்லேருந்து வந்த லாபம் தான் வந்து எட்நூத்தி நாற்பத்தாறு கோடி. ஸோ மெயின் பிஸ்னஸ்லேருந்து இவங்களுக்கு லாபம் கொடுக்கல, அந்த கம்பெனியோட பிஸ்னஸ் வந்து இவங்களுக்கு கை கொடுக்கல. அப்படி தான் நம்ம அதை கன்சிடர் பண்ணோம். இதே இதை வந்து மார்ச் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்த நெட் ப்ராஃபிட் எவ்வளோன்னு பார்த்தோம்னா மைனஸ் நூற்றி ஏழு கோடியா இருக்கு. மார்ச் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இவங்களுக்கு வந்த ப்ராஃபிட் பார்த்தோம்னா மைனஸ் ஆயிரத்தி பத்து கோடியா இருக்கு. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபதுல வந்த ரிசல்ட் படி பார்த்தோம்னா நெட் ப்ராஃபிட் இவங்களுக்கு மைனஸ் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தாறு கோடியா இருக்கு. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்த ரிசல்ட் படி பார்த்தோம் அப்படின்னா நெட் ப்ராஃபிட் மைனஸ் எட்நூத்தி பதினாறு கோடியா இருக்கு. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மைனஸ் ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு கோடி வந்து நெட் ப்ராஃபிட்டாக கிடைச்சிருக்கு. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பார்த்தோம்னா மைனஸ் தொள்ளாயிரத்தி எழுபத்தொரு கோடியா இருக்கு. ஸோ இவங்களுக்கு ப்ராஃபிட் முழுக்க மைனஸ்ல தான் வந்து போயிருந்திருக்கு. ஸோ மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மட்டும்தான் இவங்களுக்கு பாசிட்டிவான ப்ராஃபிட்டே கிடைச்சிருக்கு. ஸோ இந்த கம்பெனிலாம் வந்து எந்த அளவுக்கு பிஸ்னஸ் பண்ணி டெவலப் ஆகுன்றது வந்து நம்மளால வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி கம்பெனிலாம் வந்து நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் சின்ன சின்ன முதலீட்டாளர்கள்லாம் இந்த மாதிரி கம்பெனிலாம் போய் இன்வால்வ் ஆகிட்டு பணத்தை வந்து தொலைச்சிக்காம இருக்கிறது நல்லது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட பேலன்ஸ் ஷீட் பார்க்க போகிறோம். கடந்த செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து அப்டேட் படி பார்த்தோம் அப்படின்னா ஈக்விட்டி கேபிட்டல் எட்நூத்தி எழுபத்தி ரெண்டு கோடியா இருக்கு. ரிசர்வ்ஸ் இருபதாயிரத்தி நானூத்தி நாற்பத்தாறு கோடியா இருக்கு. பாரோயிங்ஸ் ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தொன்பது கோடியா இருக்கு. அதர் லையபிலிட்டிஸ் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி இருபத்தெட்டு கோடியா இருக்கு. டோட்டல் லையபிலிட்டிஸ் இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி அஞ்சு கோடியா இருக்கு. ஃபிக்ஸட் அசெட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா எட்டாயிரத்தி முந்நூத்தி தொண்ணூறு கோடியா இருக்கு. சிடபிள்யூஐபி ஐம்பத்தி ஒன்பது கோடியா இருக்கு. இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பதினோராயிரத்தி எழுநூத்தி எட்டு கோடியா இருக்கு. அதர் அசெட்ஸ் ஐயாயிரத்தி நாற்பத்தெட்டு கோடியா இருக்கு. இந்த கம்பெனியோட டோட்டல் அசெட் பார்த்தோம்னா இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி அஞ்சு கோடி வந்து இருக்கதா சொல்லியிருக்காங்க.
இந்த பங்கோட இன்வெஸ்டர் ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன்ஸ் பார்த்தோம்னா டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பார்த்தோம் அப்படின்னாக்க எஃப்ஐஎஸ் ஹோல்டிங் பார்த்தோம்னா நாற்பத்தி ஏழு புள்ளி மூணு ஒன்று பர்சன்டேஜா இருக்கு. டிஐஎஸ் ஹோல்டிங் பார்த்தோம்னா இருபது புள்ளி அஞ்சு ஒன்று பர்சன்டேஜா இருக்கு. கவர்மெண்ட் கிட்ட பார்த்தோம்னா ஜீரோ புள்ளி ஜீரோ மூணு பர்சன்டேஜா இருக்கு. பப்ளிக் கிட்ட பார்த்தோம்னா இருபத்தாறு புள்ளி ஜீரோ ஒன்பது பர்சன்டேஜா இருக்கு. அதர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஆறு புள்ளி ஜீரோ ஏழு பர்சன்டேஜா இருக்கு. ஸோ இந்த பங்குல ப்ராப்ளமே என்னன்னா ப்ரொமோட்டர் ஹோல்டிங்கே கிடையாது. முழுக்க முழுக்க foreign investors, domestic investors, government and public and others இவங்க மட்டும் தான் வச்சிருக்காங்க. இதுல வந்து ப்ரொமோட்டர் ஹோல்டிங் ஒரு பர்சன்டேஜ் கூட அவங்க ஹோல்டு பண்ணல. ஸோ இந்த பங்குல வந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து பார்த்தோம்னா ஃபாரின் இன்வெஸ்டர் வாங்கிட்டு தான் இருக்காங்க. பத்து பர்சன்டேஜில் ஆரம்பிச்சவங்க இன்னைக்கு வந்து ஒரு நாற்பத்தி ஏழு பர்சன்டேஜ் வச்சிருக்காங்க. ஸோ இப்போ இந்த எஃப்ஐஎஸ் எல்லாமே நிறைய கம்பெனிஸ்ல வந்து செல் பண்ணிட்டு வெளில போயிட்டாங்க. இந்த கம்பெனிலுமே வந்து ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் வந்து இப்போ என்ன பண்ண போறாங்கன்னா இந்த கம்பெனியில் இருக்க ஸ்டாக்ஸ்லாம் வந்து வித்துட்டு வெளியில போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கதா சொல்லியிருக்காங்க. அதை வச்சு தான் வந்து கம்பெனியோட பிஸ்னஸ் வந்து ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இறங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கதா வந்து புரோக்கரேஜ் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து இந்த பங்கோட ஆறு மாசம் ட்ரெண்ட் ரிப்போர்ட் எடுத்திருக்கிறேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னாக்க ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்தொன்பது ரூபாய்க்கு வந்து ஸ்டாக் பிரைஸ் ஏறி இருந்திருக்கு. அப்போதைக்கு வந்து மீண்டும் ஒரு சின்ன ஒரு ஏற்றத்தை கொடுத்துட்டு ஒரு சின்ன சின்ன இறக்கத்தை கொடுத்துட்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இரநூத்தி தொண்ணூத்தி ஏழு ரூபாயிலிருந்து முந்நூறு ரூபாய் வரைக்கும் ஸ்டாக் பிரைஸ் ஏறி இருக்கு. அதுக்கப்புறம் அப்படின்னா மீண்டும் வந்து ஸ்டாக்கோட பிரைஸ் வந்து இறங்க ஆரம்பிச்சிருக்கு. இறங்க ஆரம்பிச்சு மீண்டும் ஏற ஆரம்பிச்சு இப்போ சின்ன சின்ன ஏற்றத்தை கொடுத்துட்டு இப்போ என்னாச்சுன்னா ஜனவரி ஆரம்பிச்சதுலேருந்து இந்த பங்கோட வந்து டிசம்பர் கிட்டத்தட்ட டிசம்பர் பதினேழாம் தேதியிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ஸ்டாக்கோட பிரைஸ் வந்து தொப்புன்னு கீழே விழுந்துக்கிட்டே தான் இருக்கு. இன்னும் வந்து ஸ்டாக்கோட பிரைஸ் இறங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. இறங்கும் போது வாங்கலாம்னு நினச்சி யாரும் தயவுசெய்து இந்த மாதிரி பங்கை வாங்காதீங்க. இதுல ப்ரொமோட்டர் ஹோல்டிங்கே கிடையாது. இந்த கம்பெனி கடன் அதிகமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த பங்குல வந்து எஃப்ஐஎஸ் எப்போ வேணாலும் வித்துட்டு வெளியில போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி வித்துட்டு வெளியில போனாங்கன்னா அவங்களோட அவங்க லாபத்தை எடுத்துட்டு போயிடுவாங்க. அப்போ நம்ம வாங்கும்போது அதிக பிரைஸ் கொடுத்து வாங்கியிருக்கோம் அப்படின்னாக்க மொத்த நஷ்டமும் நம்ம தலையில வந்து விழுந்துரும். ஸோ இந்த மாதிரி பங்குலலாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து பார்த்து வாங்கணும். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம ரெண்டு பங்கு பார்த்துருக்குறோம். ஒரு கம்பெனி நல்ல முன்னேற்ற பாதையில போயிட்டு இருக்குது, அதுதான் ஐஆர்எஃப்சி லிமிடெட். ஸோ இந்த கம்பெனி வாங்குவதற்கான பாசிபிலிட்டிஸ் நிறையாவே இருக்கு. அடுத்து நம்ம வாங்கவே கூடாதுன்னு சொல்றதுக்கான ஒரு கம்பெனி பார்த்துருக்குறோம், அதுதான் வந்து இந்த ஜொமேட்டோ லிமிடெட். ஸோ இந்த ரெண்டு கம்பெனியை பற்ற கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. இந்த கம்பெனியில் யாராவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் இல்லை வித்துட்டு வெளியில வரணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஐடியா இருக்குது அப்படின்னாக்க உங்களுக்கு தெரிஞ்ச செபி ரிஜிஸ்டர் அட்வைசர்ட்டை கேட்டுக்கிட்டு வாங்கலாமா வேண்டாமா இல்லை விற்கலாமா வேண்டாமான்னு முடிவெடுங்க. உங்கள் சொந்த முயற்சியிலும் அனாலிசிஸ் பண்ணிட்டு முடிவெடுங்க. நான் வந்து செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இது எல்லாமே ஒரு எஜுகேஷன் அண்ட் இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்காக நான் அப்டேட் பண்ணுறேன். நம்ம சேனலில் வீடியோ பார்க்குற எல்லாரும் வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணி பார்க்க சொல்லுங்க, அவங்களையும் பார்த்து லைக் பண்ண சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்க. உங்களோட ஆதரவு எனக்கு மோட்டிவேட் பண்ணி இன்னும் நிறைய ஸ்டாக்ஸ் ரிவ்யூ பண்ணி அப்டேட் பண்ண வைக்கும். நன்றி, வணக்கம்.